கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, உங்களுடைய சிபில் ஸ்கோர்ஸஸ் வேல்யூ பண்ணுறதுக்கு, சொத்துக்களை வாங்குவதற்கு, விற்பதற்கு, இப்படி வந்து pan வந்து ஒரு இப்போ ஒருத்தர் நான் வந்து என்னை பரிசோதிக்கணும்னா இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் பரிசோதித்து தான் என்னை கண்டுபிடிக்கணும்.
எல்லாமே.
இப்போது கன்னியாகுமரியில் ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் மதுரைக்கே வந்ததில்லை. இந்த ரெண்டு பேரும் கம்பேர், உங்கள் ஃபோட்டோ இங்கே இருக்குது.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். pan பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் இது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அவசியமான ஒரு ஆவணமாக மாறிட்டு இருக்கு இன்னைக்கு. கடந்த நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு மத்திய அமைச்சர்களால் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடிக்கு pan two point ஜீரோங்கிற ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து பேசுவதற்கு அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் நம்ம கூட இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
வணக்கங்க சார். பேங்கிங் சம்மந்தமாக நீங்கள் நிறைய ரிசர்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கீங்க. இந்த pan two point ஜீரோன்னா என்ன? இதுக்கு முன்னாலே ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன்று திட்டம் இருந்தது, அதுதான் ம மக்கள்லாம் உபயோகிச்சுட்டு இருந்தாங்க. எதுக்காக அந்த திட்டம் எதுவும் சரியாக போகலையா? என்ன சிக்கல் இருக்குது அதில்? இந்த pan two point ஜீரோன்னா என்னங்க சார்?
இல்லை, அதாவது ஏற்கனவே பர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர் அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து இருக்குது. அறுபத்தி ஒன்றுலேயே வந்து இன்கம் டேக்ஸுக்கான ஒரு வழிகாட்டு நெறியில் அது வந்து ஒன் தேர்ட்டி நைன் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு ஒரு லா. இந்த அடிப்படையில் pan அப்படின்றத பயன்படுத்தணும், அதன் வழியாக கணக்குகள் எல்லாம் நம்ம பரிவர்த்தனைகள் டிரான்சாக்ஷன்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற ஒவ்வொருத்தருமே இந்த pan card வச்சுருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்து, அதற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் அந்த pan card பழையது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இந்த pan வாங்குவதற்கும், அதாவது இன்னும் டேக்ஸ் பேயர்ஸ்லாம் அதிகமாகறாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு மூணு போர்ட்டல் இருந்துச்சு. அது இ ஃபில்லிங்னு ஒரு போர்ட்டல் இருந்துச்சு. அதே மாதிரி என்எஸ்டிஎல்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் செக்யூரிட்டி டெபாசிட்ரி லிமிடெட்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து pan apply பண்ணுறதுக்கு நிறைய வெப்சைட்ஸ் கொடுக்குறாங்க.
வெப்சைட் உபயோகிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ம்
இ இ சேவை மாதிரியான இடத்துக்கு கூட அவங்க லாகின்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு ஒரு பேமெண்ட்டு இப்போ டூ ஹண்ட்ரட் வாங்குவாங்க. ஏன்னா அந்த லாகின் யூசர்ஸே வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இந்த என்எஸ்டிஎல்லுக்கு பே பண்ணுவாங்க, ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணுவாங்க. இந்த மாதிரி அமௌண்ட்டு வேரியேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அது இல்லாத வந்து யூடிஐன்னு சொல்லுவாங்க. அதை ஹிஸ்ட்ரி பேசணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அந்த யூடிஐனுடைய ஒரு பார்ட்டு தான் இப்போ பிரிஞ்சு இன்றைக்கி ஆக்சிஸ் பேங்காக இருக்குது, யுனைடெட் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா. அவங்களுடைய யூடிஐஐ டிஎஸ்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு. இந்த மாதிரி இ ஃபில்லிங், அந்த யூடிஐஐ டிஎஸ்எல்ஐ, அது அந்த என்எஸ்டிஎல் அப்படின்ற இந்த மூணு வெப் போர்ட்டலும் தனித்தனி.
மூன்று இணையதளம். ம் தனித்தனி
அந்த மூணு வெப் போர்ட்டல் வழியாகவும் pan card ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த மூணு வழியாகவும் நிறைய பேருனுடைய டேட்டா ஏதாவது ஒரு வெப் போர்ட்டலில் உங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பேமெண்ட்டு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க,
இப்போ ஒவ்வொரு போர்ட்டலுக்கும் ஒவ்வொரு உபயோகம் இருக்குமா எப்படிங்க?
இல்லை, அந்த ஒவ்வொரு போர்ட்டலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயங்களுக்காக உருவாக்கப்பட்டது.
அந்த போர்ட்டலில் நீங்கள் வந்தாலும் உங்களுடைய pan card அப்படின்றது ஃபைனல் approval பண்ணுறது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு.
Okay okay.
இப்போ நீங்கள் வந்து pan அப்படின்றது இன்றைக்கி எல்லா விஷயத்துக்கும் இப்போ நீங்கள் வந்து அறிமுக உரையிலேயே குறிப்பிட்டீங்க, அது வந்து இன்றைக்கி எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் யூஸ் ஆகுது. அதாவது வந்து ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு மட்டும் இல்லை, ஒரு டெய்லி ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ pan card தேவைப்படுது.
Transaction பண்ணணும்.
இப்போ நகைகள் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுக்கணும்னா pan card வேணும், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, உங்களுடைய சிபில் ஸ்கோர்ஸஸ் உன்னுடைய வேல்யூ பண்ணுறதுக்கு, இன்கம் டேக்ஸ் இ ஃபில்லிங் பண்ணுறதுக்கு மட்டுமல்ல, சொத்துக்களை வாங்குவதற்கு, விற்பதற்கு, இப்படி வந்து pan வந்து ஒரு டிரான்சாக்ஷன் அடையாளமாக மட்டுமல்ல, அதுவே ஒரு அடையாள அட்டையாகவும் கூட இப்போ ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ம். எல்லாமே
அதில் இருக்கிற புகைப்படம், ஆமாம், ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ஆவணமாக ஏற்றுக்கொள்.
ஒரு ஆவணமாக ஏற்றுக்கிறாங்க. ம்.
இப்படி இருக்கிற ப பட்சத்தில் இது ஏன் இந்த டூ பாயிண்ட் ஜீரோவை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா, இந்த டேட்டாலாம் மூணு இடங்களில் விரவி இருக்குது. அப்புறம் நம்ம கொடுக்குற அடிப்படை டேட்டாக்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து சில வேரியேஷன்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது ஒரு அது இப்போ ஆதாரனுடைய இதை வந்து பேஸ் பண்ணி பண்ணாலும் ஒரு சில போர்ட்டல்ஸ் இதிலிருந்து அந்த ரெட்டிஃபை பண்ணும்போதும் நீங்கள் அடிப்படையாக வச்சுருக்கிற டேட்டாவில் நிறைய வேரியேஷன்ஸ் சின்ன சின்னதாக இருக்குது.
எந்த மாதிரி? ம்.
இப்போல்லாம் வந்து கரெக்டாக ஆதாரில் என்ன இருக்கோ அந்த நேம் இதெல்லாம் தான் கொடுக்குறாங்க. பழைய இப்போ எழுபத்தெட்டு கோடி பேர் பழைய pan அட்டையை வச்சுருக்காங்க. இந்த நிரந்தர கணக்கு எண்களில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கிறதாகவும், அப்புறம் அது வந்து ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி ஒரு சிப்பெல்லாம் பொருத்தி இன்றைக்கி வந்து அதில் வந்து உடனே ஒரு qr code base பண்ணி டக்குன்னு ஒரு டேட்டாவை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய டெக்னாலஜி அப்கிரேட் ஆகிடுச்சு.
ஓகே,
இந்த விஷயங்களை உள்ளடக்கியதாக ஒரு pan கார்டை நாம் வந்து இனி வருகிறவர்களுக்கு கொடுப்போம் அப் அப்படின்னு தரலான்னு சொல்லி இதற்கு வந்து அதுக்கு வந்து இந்த எக்கனாமிக்கல் அஃபேர்ஸ் ஃபார் நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு பிரிவு இருக்குது.
அப்டேட்டடாக தருவாங்க அப்படின்ட்டு. ஓகே ஓகே.
அது வந்து ஒரு அவங்க வந்து இந்த இது ரொம்ப நாள் ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒப்புதலோட இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஏற்கனவே வச்சுருக்காங்க pan கார்டெலாம். இப்போ அவங்களாம் எப்படி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமாக இருக்குது, அதெல்லாம் இப்போ மறுபடியும் செல்லாமல் போயிருமா, அந்த மாதிரி இதை தூக்கி வீசிட்டு மறுபடியும் அப்ளை பண்ணணுமா, இதுக்கு ஏதாச்சும் பே பண்ணணுமா, அந்த மாதிரி பல குழப்பங்கள் இருக்குது. இப்போ இது எப்படி ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போ இதுக்கான இன்ஃபர்மேஷன் டெக் ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு வந்து நிதித்துறையின் கீழே தான் வரும். அவங்களுடைய கோரிக்கை அவங்க சொல்வதனால இதை வந்து information technology minister Ashwini Vaishnaw தான் இது சம்மந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கார். முதல்ல வந்து புதிதாக இனி எடுப்பவர்களுக்கு இப்போ இந்த மூணு வெப்சைட்ஸ் இருந்துச்சுங்களா, அதெல்லாம் இனி இருக்காது, ஒரு சிங்கிள் வெப்சைட்ஸில் தான் இதில் எடுக்க போகிறோம், கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம். ஒரே வெப்சைட்டாக. ஓகே ஓகே.
அதே வேளையில் இந்த pan கார்டு வந்து டெக்னிக்கலாக நிறையா அப்கிரேடோட qr கோடெல்லாம் வரும். புதிதாக இருப்பவர்கள் வந்து கொடுக்க போகிறோம். பழையவர்களுக்கு பழைய இந்த pan கார்டு வைத்தவர்களுக்குன்னு சில தேவைகள் ஏற்படும்.
சில நேரங்களில் அவங்களே சில மாற்றமோ தொலைந்து போவதில் புதிதாக எடுக்கிறது உட்பட பல விஷயங்கள் தேவைப்படும் போது புது கார்டாக அவங்களுக்கு வந்துடும்.
புது கார்டாக வந்துடும் அவங்களுக்கு. ஓகே ஓகே
நாங்கள் தேவை ஏற்படுகிறவர்களுக்கு இன்றைக்கி பழைய கார்டு எதுவும் மாற்றம் செய்யப்படல. இதே ஒரு காலகட்டாயத்தில் உங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது அவங்களுக்கு நாங்களே அதை செஞ்சு கொடுப்போம். ஆனால் அது ஒரு மினிமம் சார்ஜஸ் வாங்குவாங்க. இப்போ வந்து அதுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அப்படின்லாம் இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு. தொடக்கத்துலேருந்தே நீங்கள் ஒரு pan card வந்து இன்றைக்கி ஆறு மாத கை குழந்தையிலேருந்து எவர் வேணாலும் எடுக்கலாம், தனிநபரும் எடுக்கலாம், தொழில் நிறுவனங்களும் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அவங்கவுங்களுக்கு தனியாக pan card, யாரெல்லாம் who are all the tax பேயரோ அவங்கெல்லாம் வந்து pan card எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் இப்போது என்ன யாருக்கு தேவை இருக்கிறதோ அதை அரசு தரும் அப்படின்ற.
சார், இப்போ டூ பாயிண்ட் ஜீரோ அப்ளை பண்ணுறேன்னா அதுக்கு என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குது?
இல்லை, நீங்கள் pan card ஏற்கனவே பழையது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன அடிப்படை தகுதியோ அதே தான் இதுக்கும்.
ஓகே.
இப்போ புதிதாக வர்றது ஸ்மார்ட் கார்டாக வருது, அப்படி தான் எடுத்துக்கணும். டூ பாயிண்ட் ஜீரோன்றது ஒரு ஸ்மார்ட் கார்டாக வருது, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் இப்போ பேன் ஒன் பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்? அதை விட அது ஃபாஸ்ட்டாக இருக்குமா, என்ன ஏது?
இல்லை, அப்படி தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரிலையபிளாக இருக்கும், அக்யூரன்சியாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி தான் இவங்க இன்றைக்கி வந்திருக்கிற வரைக்கும் தகவல்கள் இருக்குது.
இப்போ ஃபாஸ்ட்னால் அந்த சர்வர் ஃபாஸ்ட்டாக இல்லை மேம்படுத்துது அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
இல்லை, இந்த டேட்டாவை அவங்க எடுத்துக்கிறது அவங்க எடுத்துக்கிறது வந்து இது ஒரு சிப் லெவலில் உள்ளே வைக்கும் பொழுது அவங்க இம்மிடியேட்டாக அந்த கார்டை வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
இன்னும் சிலதெல்லாம் சொல்கிறாங்க, இது வந்து ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் கொண்டு வரோம், அதாவது பேப்பர்லெஸ்ஸாக கொண்டு வரோம், டிஜிட்டலாக யூஸ் பண்ணிக்கிறது, உங்களுக்கு வந்து டிஜிட்டலாகவே கொடுத்துட்றது.
காஸ்ட் கம்மியாகும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறதால.
இல்லை, அப்படி கிடையாது.
ம் ம்
உங்களுக்கு டிஜிட்டலாகவே அந்த ஃபார்ம் டிஜிட்டல் ஃபார்ம்லேயே அதை யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் இ சைன் எடுத்து நீங்களாவே ஃபஸ்ட்டு pan card apply பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. ம் அப்ளை பண்ணிக்கலாம். ம்
தேவைப்படுற இடத்துல நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்படி கிடையாது.
ஆமாம்,
இந்த வரதை வந்து ஒரு qr code based வந்து அந்த ப பேன் கார்டை வந்து ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்டா நீங்கள் அந்த இ ஃபில்லிங்லாம் பண்ணும் பொழுது ஜஸ்ட்டு அதை கொண்டு போய் அதை வைக்கும் பொழுது அது ஆட்டோ ஸ்கேனோ அதை வந்து ஒரு பார்கோட் ரீடர் மாதிரி ரீட் ஆகி அது வந்து அதில் இருக்கிற ட என்ன டேட்டா தேவையோ என்ன நம்பர்ஸ் தேவையோ ஒரு எக்ஸ்பிளிசிட்டாக தெரியாமல் அதை அப்படியே வந்து ஸ்மார்ட் கார்டு வழியாகவே அதை டேட்டா தேவைப்படுற மாதிரி டிரான்ஸ்மிஷன் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்லாம் வச்சுருக்காங்க. அப்படி வைப்பதனால அது வந்து குயிக்காக இருக்கும், ரிலையபிளாக இருக்கும், அக்யூரண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அது மேக்ஸிமம் பேப்பர் ஒர்க்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறது. இது ஒரு பெரிய பிளானே இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
அவாய்ட் பண்ண
பேப்பர் ஒர்க்கை இந்த ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து அப்ளை பண்ணுறது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஏற்கனவே இந்த டிஜிலாக்குன்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் உங்களுடைய எல்லா லைசன்ஸ் ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆவணங்களை சம் ம் அப்லோட் பண்ண ஓகே.
அதாவது வந்து சாஃப்ட் காப்பியாக வச்சுக்கலாம்.
ம்
அதை தேவைப்படுற இடத்துல அந்த சாஃப்ட் காப்பியை மட்டும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த அடிப்படையில் இந்த பேன் கார்டையும் அந்த மாதிரி கொண்டு வராங்க. இப்போதைக்கு அவர்கள் வந்து பழையவர்கள் பழைய இதையே பயன்படுத்தி கொள்ளலாம். புதியவர்கள் வந்து அப்ளை பண்ணுறவர்களுக்கு புது கார்டு கொடுக்கப்படும்.
புது கார்டு வந்துடும். ம்
அந்த தேவை ஏற்படும். சில நேரம் வந்து பல இடங்களில் ஒரு pan கார்டை யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருப்பவர்களுக்கு, பல இடங்களில் அதை ரீ வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய தேவை ஏற்படுபவங்களுக்கெல்லாம் இந்த pan கார்டு வந்து அப்ளிகபிள் ஆகும்.
சார், இதுக்கு முன்னாலேயே ஆதார் கார்டு வந்து நம்மளுக்கு டிஜிட்டலைஸாக இருக்குது, ரெட்டினா இருக்குது, எல்லாமே அவங்ககிட்ட அப்டேட்ஸாக இருக்குது. ஆனால் நம்ம போய் ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கேட்டோம்னாலோ ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வாங்கிறாங்க. பேன்லேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி அதே மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வா, இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்னங்க சார் பண்ணுறது?
இல்லை, அந்த காலகட்டத்தில் வந்து அந்த யூடிஐன்னு சொல்லக்கூடிய ஆதாரை உருவாக்குற பொழுது இப்போ இங்கே நீங்கள் சொல்ல பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் உள்ளே வச்சாங்க. பயோமெட்ரிக்ஸ்னால் உங்களுடைய ஐபால்ஸ்லேருந்து உங்களுடைய ஃபிங்கர்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே வச்சாங்க. அப்படி வைப்பதற்கும் அது வந்து தனி மனித தரவுகளை வாங்குறாங்க, அதை வந்து நீங்கள் பயன்படுத்துவதில் ஏதேனும் அத்துமீறல் ஏற்படும் அப்படின்னு இதுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் நைன்டி ஒன் ஏவுக்கு, அதாவது தனிநபருக்குனுடைய உரிமைகளுக்கு எதிரானதுன்னு வழக்கெல்லாம் போச்சு. அப்போது இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இப்போது இந்த பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் வந்து காவல் நிலையங்களை பயன்படுத்தலாம். ஒரு குற்றங்கள் ஒரு செய்கிறவர்கள் வந்து உடனடியாக அந்த பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸை இமீடியட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் யூஸ் பண்ணும் பொழுது இப்போ ஒருத்தர் நான் வந்து என்னை பரிசோதிக்கணும்னா இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் பரிசோதித்து தான் என்னை கண்டுபிடிக்கணும்.
ம்
அப்போது இது பிரச்சனையாயிடுச்சு, இன்னும் அது ஒரு வழக்காகவே இருக்குது.
ஓகே.
அப்போது இந்த பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இன்னும் பயன்படுத்த முடியாமல் இருக்குது. அதே மாதிரியான இதே மாதிரி இந்த விஷயங்களை வந்து ஒரு கம்பேர் பண்ணுறதுல இப்போ ஓட்டர் ஐடிஸ் இருக்குது, வாக்காளர் அடையாளம், அந்த புகைப்படங்களை எல்லாம் ஒரு கம்பேர் பண்ணுறதுக்கும் எதுவும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிடுவதற்கு பிற தகவல்கள் ஏதாவது பகிர்ந்தாலே அது வந்து பெரிய அளவில் பிரச்சனை ஆயிரும். அப்படின்றதுக்காக நீங்கள் கேட்ட அவங்க கொடுத்த வாக்குறுதியை இன்னும் பயன்படுத்த முடியாமல் இருக்குது. இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக இந்த ஓ ஓட்டர் ஐடிஸ் கூட இப்போ வெகு சமீபமாக ஃபோட்டோஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுறாங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து இப்போது கன்னியாகுமரியில் ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் மதுரைக்கே வந்ததில்லை. இந்த ரெண்டு பேரும் கம்பேர் உங்கள் ஃபோட்டோ இங்கே இருக்குது என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இப்போ தரவுகள்லாம் வந்திருக்கு.
ஓ, மிஸ்டேக்ஸ் ஆயிருக்கு.
இன்னும் வந்து ஏஐனுடைய டெக்னாலஜியெல்லாம் இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். இந்த மாதிரியான தரவுகள் சாஃப்ட் காப்பி எல்லாம் ஒரு இடத்துல குற்றம் நடந்து இப்போ இப்போ ஃபாரின்லலாம் அந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. வாங்கிய தரவுகள் எல்லாம் பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இங்கே எந்த விஷயத்துக்காக வாங்கினோமோ அந்த விஷயத்திற்கு பயன்படுத்துவதற்கே இன்னும் சட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. தனி மனித உரிமைன்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயத்தை நன்மைக்காக பயன்படுத்துகிறத விட அதை எடுத்து வேறு ஏதேனும் ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற அச்சத்தின் காரணமாக அந்த பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி இருந்தும் இப்போது டெலகாமுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் போனீங்கன்னு உடனே ஃபோன் வந்து இப்போ ஏதாவது ஒரு ஜியோவோ ஏர்டெல்லோ வாங்கினீங்கன்னா நீங்கள் ஃபிங்கர் வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் போதுமானது.
ஆமாம், பயோமெட்ரிக்கே போதுமானது,
நீங்கள் எந்த ஐடி ப்ரூஃப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக தேவையில்லை, அவங்க எடுத்துப்பாங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துப்பாங்க.
தேவையில்லை.
அதுலேயும் மினிமம் அஞ்சு நபர்களுக்கு மட்டுமே அந்த நம்பர்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ அதுக்கு மட்டும்தான் வந்து பர்மிஷன்ஸ் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மற்ற அரசு துறை நிறுவனங்களுக்கு நான் போய் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதில் ஒரு அச்சம் இருக்குது. இந்த டேட்டாவை தவறுதலாக பயன்படுத்துவதற்கு, ஈரில் இன்டரப்ட் பண்ணி இடையில் இருப்பவர்கள் ஏதேனும் தவறாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அச்சம் வந்து இது ஒரு நீதிமன்றத்தில் வழக்காகவே இருக்குது. அதனால் அந்த காலகட்டத்தில் இன்னும் நம்ம தாண்டணும். இப்போ இவங்க வந்து இ ஃபில்லிங் பண்ணும் பொழுது இப்போ pan card தேவைப்படுகிற இடங்களில் தேவைப்படுகிற அம்சங்களை ரொம்ப ஒரு குறியீடுகளின் அடிப்படையில் ஏற்கனவே அந்த pan பத்து இலக்கன்றது ஒவ்வொன்றும் ஒரு குறியீடை குறிக்கிறது தான்.
அது என்ன சார், ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குமா எப்படி?
ஆமாம், ஒவ்வொன்றும் அது என்னத்துக்காக, இப்போ அது இண்டிவிஜுவல் தான், ஹிந்து டிவைடட் ஃபேமிலியா, அவர் வந்து பர்சனலாக, அது ஒரு கன்சர்னா அப்படின்னு பார்த்தோன்னே அந்த பேனில் இருக்கிறவங்க வந்து உடனே புரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும்.
ம் ஓகே.
லாஸ்ட் ரெண்டு டிஜிட்டு மூணு டிஜிட்டு வேரியேஷன்ஸ் இருக்கும்.
ஓ
அந்த காம்பினேஷன்ஸில் அது தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். அப்படி தான் அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் சில விஷயங்கள் துவக்கப்படுகின்றன. ஆனால் நடைமுறை சிக்கல்கள் வருகிற காரணத்தினால அந்த மாதிரியான ஒரு அட்வான்ஸ்டு யூசேஜ் எல்லாம் எதிர்காலத்தில் வரும்னு நம்ம நம்புவோம்.
சார், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இப்போ ஆதார் இருக்குது, pan card இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது. இதெல்லாம் சேர்த்து ஒரே கார்டு மாதிரி கொண்டு வர முடியுமா சென்ட்ரல் கவர்மெண்ட்டால்?
எதுக்கு கொண்டு வரணும்? இப்போ ஆதார் எதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது? ஆதாரினுடைய பர்பஸ் என்ன? அதுதான். ஆதார் வந்து வேறு எதுக்காகவும் பயன்படுத்துறது கிடையாது. அது வந்து ஒரு பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் தான்.
ம் ம்
இந்த இப்போ pan card அப்படின்னா அது இன்கம் டேக்ஸ் பேயர்ஸனுடைய டிரான்சாக்ஷனுடைய கணக்கு வச்சுக்கிறது.
இன்கம் டேக்ஸு. ஓகே ஓகே.
ஓட்டர் ஐடினா அது வந்து ஒரு ஓட் செலுத்துவதற்காக மட்டும்தான் அது பயன்பாடாக இருக்கிறது.
நம்ம ஓட் போல் பண்ணுறதுக்கு. ரேஷன்னா நம்ம கண்ட்ரிக்கு.
அது ஆமாம், அது ஒவ்வொன்றும் ஸ்மார்ட்டாக மாறுது.
ம்
இதன் வழியாக இப்போ ரேஷன் கார்டில் இருக்கக்கூடியது வந்து ஆதார் கார்டோடு இணைக்கப்படும் பொழுது இது ஒன்றுக்கு மேற்பட்டவரோடு இணைக்க முடியாது. அதனால் நிறைய போலி கார்டுகள் எல்லாம் வந்து அதனால் நீக்கப்பட்டன. அந்த வகையில் ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறது அந்த நேஷ்னல் ஐடென்டிஃபிகேஷன் கார்டுன்றது ஆதார் தான்.
இருக்கு, ஆதார் தான்.
அந்த ஆதார் ஏற்கனவே இருக்கிறதுனால புதிதாக இனி ஒன்று தேவையில்லை. அதில் நீங்கள் வந்து அந்த நேஷன் நீங்கள் இப்போ அந்த ஆதாரில் உங்களுடைய கம்ப்ளீட் டேட்டா இருக்குது. நம்ம இப்போ தான் சொன்னோம், உங்களுடைய ஐபால்ஸ்லேருந்து இந்த ஆதார் வந்ததின் விளைவாக பல இடங்களில் போலி கணக்குகள் ஒழிக்கப்பட்டிருக்கின்றன.
ஏ டு செட். ம் ஒழிக்கப்பட்டிருக்கு.
அதனால் அதுதான் நம்மளுடைய இது. அதனால் இனி புதிது புதிதாக தேவையில்லை.
தேவையில்லை, இது ஒன்றே போதுமானது.
ம்
நீங்கள் தந்த தகவலுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.